வரலாற்று திரிபுவாதம், பெரும்பான்மைவாதம் என்கிற அரசியலால் இன்றைக்கு வெற்றி விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஜனநாயகத்திற்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஜனநாயகத்திற்கும் சங் பரிவார்களின் பாசிச அரசியலுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தில் இறுதியில் ஜனநாயகமே வெல்லும் என்று பிரகடனப்படுத்துகிற மாநாடாகத்தான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். குறிப்பாக உழைக்கும் இந்து மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை இந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சி கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. குறிப்பாக அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துவது, பொருளாதார தன்னிறைவை உறுதிப்படுத்துவது, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றை தடையின்றி வழங்குவது, அனைவருக்கும் மனை வீடு வழங்குவதற்கான எந்த முயற்சியிலும் போன்ற எவற்றிலும் அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் திரும்ப திரும்ப பேசி வருகிற அரசியல் ஜெய் ஸ்ரீராம் என்பது மட்டும்தான். கார்ப்பரேட்டுகள் ஒரு சிலர் வளர்ச்சியடைவதற்கு, குறிப்பாக அதானி, அம்பானி போன்றவர்கள் வளர்ச்சி பெறுவதற்கும் அவர்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் தான் மோடி ஆட்சி 10 ஆண்டு காலம் நடந்தேறி இருக்கிறது. சாதாரண அப்பாவி உழைக்கும் இந்து மக்கள் அனைத்து வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளம், விவசாய பாதுகாப்பு போன்ற எவற்றிலுமே மோடி அரசு கவனம் செலுத்தவில்லை. மீண்டும் ராமரின் பெயரால் ஆட்சியை கைப்பற்றுவது அவர்களின் உத்தியாக இருக்கிறது. அயோத்தியில் நடந்தேறியிருப்பது ஒரு ஆன்மீக விழா அல்ல, அரசியல் விழா. அயோத்தியில் நடந்திருப்பது பிராண பிரதிஷ்டை என்பதை விட பிஜேபி ஆட்சி மீண்டும் மலருவதற்கான தேர்தல் பரப்புரை என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. எல்லா ஊர்களிலும் இவர்களே கட்டாயப்படுத்தி கோவில்களிலெல்லாம் அதை ஒளிபரப்ப வேண்டும், LED திரை வைக்க வேண்டும் என்று இந்த விழாவையே ஒரு அரசியல் பரப்புரையாக மாற்றியிருக்கிறார்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் LED திரை வைக்கக்கூடாது என்று அரசு அல்லது காவல்துறை எந்த தடையும் விதிக்கவில்லை. ஆனால் பிரதமரோடு அயோத்திக்கு போகாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்து கொண்டு அரசியல் பேசுகிறார், வதந்தியை பரப்புகிறார். திமுக அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வதந்தியை பரப்புகிற அரசியலை செய்து வருகிறார்கள். அண்ணாமலையும் அதைத்தான் செய்கிறார், நிர்மலா சீதாராமனும் அதைத்தான் செய்கிறார்கள். அதைவிட அவர்கள் இருவரையும் தாண்டி வடிகட்டிய RSS தொண்டராக RN Ravi அவர்கள் கோதண்டராமர் கோவிலில் திமுக அரசின் ஒடுக்குமுறை நிலவுகிறது, அங்குள்ளவர்கள் அச்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கதை அளந்திருக்கிறார். அங்கு பூஜாரிகளாக வேலை செய்யக்கூடியவர்களே அதை மறுதளித்திருக்கிறார்கள். அப்படி எதுவும் இங்கே இல்லை, யாரும் எந்த அடக்குமுறையும் செய்யவில்லை என்று. ஆகவே தமிழ்நாட்டையும் அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையும் மதவெறி அரசியலில்
மொத்தமாக மறைக்கிற பத்தியா?
ஈடுபட வைத்திருக்கிறார்கள்.
மொத்தமாக மறைக்கிறேன்.
இவ்வாறான சூழலில் அப்பாவி உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும்.
இதுக்கப்புறம் அப்படியே ஆகுது.
10 ஆண்டுகளில் சாதித்ததை என்ன என்று மதிப்பீடு செய்து பார்க்க வேண்டும். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்து சமூகத்தினருக்கு பாதுகாப்பானது இல்லை என்பதை இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அதை அரசியல் பூர்வமாக, அதிகாரபூர்வமாக அறிவிக்கிற ஒரு மகத்தான நிகழ்வாகத்தான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு நடைபெறுகிறது.
சார், எத்தனையோ கோயில், லட்சக்கணக்கான கோயில்கள் இருந்தாலும் குறிப்பாக தமிழகத்துல இன்னைக்கு அண்ணாமலை வந்து கருணாநிதி வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கோயிலை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதான் அவங்களுக்கு பக்தி முக்கியம் இல்லை, அரசியல் தான் முக்கியம். கடவுள் அவர்களுக்கு முக்கியம் இல்லை, அவர்களின் அஜெண்டா தான் முக்கியம். இந்துத்துவ அஜெண்டா என்கிற RSS செயல் திட்டம் தான் முக்கியம். எல்லாவற்றையும் அவர்கள் திட்டமிட்டே காய் நகர்த்துகிறார்கள். அப்பாவி மக்களின் மத நம்பிக்கையையும் கடவுள் நம்பிக்கையையும் முதலீடாக கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். இதை ஏழை எளிய உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சதி கும்பலின் அரசியலை புரிந்து கொண்டு அவர்களின் செயல் திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என்று அப்பாவி இந்து சமூகத்தினருக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அரியலூரில் பேனர் வேணாமா?